பாடி புகழ்வோம், பாடி புகழ்வோம், பரமனை பாடி புகழ்வோம்.
நம்ம கோவை மறைமாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் பாடி புகழ்வோம்.
பரமனை பாடி புகழ்வோம்.
இறை அன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், தூயவராம் அவரை நினைத்து நன்றி கூறுங்கள் என்ற இறைவார்த்தைக்கேற்ப நன்றியோடு நினைத்து பரமனை புகழ்ந்து பல பாடல்களை நம்ம நிகழ்ச்சியில பாடிட்டு வரோம். ஜெரோம், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரு எங்க இருந்து பாட வந்திருக்கா?
இன்னைக்கு வந்திருக்கவங்க ஜூலி, இது முதல் முறை இல்லை. நம்ம நிகழ்ச்சியோட ஃபார்மேட் என்னது, ஒரு முறை வந்தா விடமாட்டாங்க, மறுபடியும் இன்னொரு டைம் வருவோம். அப்படி கூப்பிடுறது தான் நம்ம நிகழ்ச்சியோட ஸ்பெஷலும் கூட. அதே மாதிரி ரெண்டாவது முறை மறுபடியும் சிறப்பிற்காக வந்திருக்கிறவங்க கோவை மறை மாவட்டத்தை சார்ந்த காட்டூர் கிறிஸ்து அரசர் ஆலயத்தோட கொயர் மெம்பர்ஸ் தான். உங்க எல்லாரையும் மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகன்னு வரவேற்கிறோம். ஜூலி, முதல் பாடல் என்ன வச்சிருக்காங்கன்னு கேட்டு சொல்லுங்க, ஆர்வமா இருக்கு.
நிகழ்ச்சியோட முதல் பாடலா என்ன சாங் வச்சிருக்கீங்க?
இந்த பாட்டு ரொம்ப ஸ்பெஷலான பாட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்படியா, என்ன ஸ்பெஷல்?
என்ன ஸ்பெஷல்னா, அழைக்க பெற்றோர் பலர், தேர்ந்தெடுக்கப்பட்டோர் சிலர். அந்த வார்த்தைக்கேற்ப இந்த பாட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லா ஃபாதர்ஸ்க்காகவும் டெடிகேட் பண்ணுறோம். ஏன்னா நிறையா பேர் வந்து ஃபாதர்ஸோட இதுக்கு போகிறாங்க. ஆனால் அதுலேருந்து ஒரு சிலர் மட்டும்தான் வந்து அந்த டெஸ்டினேஷனை வந்து ரீச் பண்ணுறாங்க. ஸோ அந்த டெஸ்டினேஷன் ரீச் பண்ண எல்லா ஃபாதர்ஸ்க்காகவும் நாங்கள் இந்த பாட்டை டெடிகேட் பண்ணி இன்றைக்கி நாங்கள் பாடுறோம்.
குருத்துவத்தின் மேன்மையை பாடலா பாட போறாங்க, வாங்க கேட்கலாம்.
உன்னை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உன்னை பொறித்ததும் நான். உன்னை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உன்னை பொறித்ததும் நான். பெயர் சொல்லி அழைத்தேன், உன்னை அள்ளி அழைத்தேன், பெயர் சொல்லி அழைத்தேன், உன்னை அள்ளி அழைத்தேன். மார்போடு தாலாட்டி உருவாக்கினேன், உம்மை குருவாக்கினேன், உருவாக்கினேன், உன்னை உருவாக்கினேன். உன்னை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உன்னை பொறித்ததும் நான்.
குருத்துவ பணி நிலைக்கு உம்மை தேர்ந்தெடுத்தோம். அபிஷேக எண்ணெயினால் உமையாட்கொண்டோம். தூய ஆவியாரின் தூண்டுதலுக்கிணங்கி ஆண்டவர் மந்தையினை மேய்த்திட வந்தோம். ஏழைக்கும் எளியோர்க்கும் நற்செய்தி நவிழ, நீதியும் நேர்மையும் உன் வழியாய் பகிர. ஏழைக்கும் எளியோர்க்கும் நற்செய்தி நவிழ, நீதியும் நேர்மையும் உன் வழியாய் பகிர. உருவாக்கினேன் உம்மை குருவாக்கினேன், கருவாக்கினேன் என்னுருவாக்கினேன். உன்னை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உன்னை பொறித்ததும் நான். திருப்பலி நிறைவேற்றி கல்வாரி பலி செலுத்த புனிதத்தின் ஆவியினால் புது பிறப்பளித்தோம். திருவருட்சாதனத்தில் புத்துயிரளித்திடும் நீ மாவரன் இயேசுவின் மனு ஒருவன்றோ. ஒப்புரவாய் பாவத்திற்கு மன்னிப்பு வழங்க, தூய்மையின் நீலியாய் மனுக்குலம் துலங்க. ஒப்புரவாய் பாவத்திற்கு மன்னிப்பு வழங்க, தூய்மையின் நீலியாய் மனுக்குலம் துலங்க. உருவாக்கினேன் உம்மை குருவாக்கினேன், கருவாக்கினேன் என்னுருவாக்கினேன். உன்னை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உன்னை பொறித்ததும் நான். உன்னை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உன்னை பொறித்ததும் நான். பெயர் சொல்லி அழைத்தேன், உன்னை அள்ளி அணைத்தேன். பெயர் சொல்லி அழைத்தேன், உன்னை அள்ளி மார்போடு தாலாட்டி உருவாக்கினேன், உம்மை குருவாக்கினேன், உருவாக்கினேன், உன்னை உருவாக்கினேன்.
செம செம. ஃபர்ஸ்ட் பாட்டே சூப்பராக பாடிட்டீங்க. அருமையான பாட்டை ரொம்ப அழகாக பாடினீங்க. உருவாக்கினேன் உம்மை குருவாக்கினேன்னு நீங்கள் பாடுறதை கேட்க போகிற எல்லா ஃபாதர்ஸ்க்குமே ரொம்ப டச்சிங்காக இருக்கும். இந்த பாட்டை நம்ம நிகழ்ச்சியில் சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks once again. Jerome, ஃபாதர்ஸோட life cycle உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியலையே ஜூலி, உங்களுக்கு தான் எப்பவுமே எல்லாமே தெரியும். சொல்லுங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
காலை எந்திரிச்சோன்னா மார்னிங் மாஸ் முடிச்ச கையோட உடம்பு சரியில்லாதவங்களுக்கு வீடு சந்திச்சு நற்கருணை கொடுக்கணும். அந்த அலைச்சலோட வந்து சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில மேரேஜ் மாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஹாப்பி மூமெண்ட்லேருந்து வெளியே வரத்துக்குள்ளேயே சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப ஒரு ஃபோன் வரும், டெத் நியூஸ். அவங்க போய் அவங்களோட கண்ணீர்கள் கவலைகளுக்கு அந்த மனநிலையில அடுத்தது மாறி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அப்பாடான் வந்து உட்காருவாங்க. அப்போ பல வருடங்கள் கனவோட ஒரு காரோ பைக்கோ கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அவங்களுக்கு மன நிறைவோட பிளெஸ்ஸிங் கொடுக்கணும். எண்ட் ஆஃப் the டேல ஒரு தனிமை, அருமையான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை. இது எல்லாத்தினாலையும் கண்டிப்பா வாழ முடியாது. உன்னால வாழ முடியுமா?
என்னால் முடியாது ஜூலி.
அதனாலதான் குருத்துவத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது, அது கொடுக்கப்பட்ட கொடைன்னு சொன்னாங்க. இறைவனுக்காக அர்ப்பணித்த வாழ்வு. ஸோ ஃபாதர்ஸ் உங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த பாட்டு கண்டிப்பா உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ஜெரம், உனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
பாட்டு டச்சிங்காக இருந்தது. அதை விட நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணீங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அதோட அடுத்த பாட்டு என்னன்னு கேட்டு சொல்லுங்க, ஆர்வமாக இருக்கு.
ஃபர்ஸ்ட் பாட்டு ரொம்ப வெயிட்டாக சூப்பராக பாடி முடிச்சிட்டீங்க. செகண்ட் என்ன சாங் பாட போறீங்க?
செகண்டாக வந்து நாங்கள் நான் உம்மிடத்தில் வந்த போதெல்லாம் அப்படின்ற ஒரு சாங் வந்து பாட போகிறோம்.
சரி, நீங்க ஏன் ஜீசஸ் கிட்ட போறீங்க?
உங்களுக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் இருக்காங்களா? அவங்க எல்லாருமே உண்மையான அன்பு காட்டுறாங்களா உங்ககிட்ட?
பெரிய கொஸ்டின் மார்க்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த லிரிக்ஸ் எனக்கு ரொம்ப வந்து டச் பண்ணிடுச்சு. ஃபஸ்ட்டு யாருமே இப்போ ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உண்மையான அன்பு காட்டுறாங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான் நீங்கள் சொன்ன மாதிரி. ஆனால் இயேசு வந்து நம்மக்கிட்ட உண்மையான அன்பை வந்து காட்டுறாரு. ஸோ அவர்கிட்ட போகும்போது எனக்கு உண்மையான அன்பு கிடைக்கிது அப்படின்றத வந்து இந்த பாட்டு வந்து ரொம்பவே சூப்பராக எடுத்து சொல்லும். அதனால எனக்கு இந்த பாட்டு ரொம்பவே பிடிக்கும்.
அன்பான இறைவனை புகழ்ந்து பாட போறாங்க, வாங்க கேட்கலாம்.
நான் உம்மிடத்தில் வந்த போதெல்லாம் பயம் என்னை விட்டு போனதே. நீர் எனக்குள்ளே வந்த போதெல்லாம் பாவம் என்னை விட்டு தொலைந்ததே. நான் உம்மிடத்தில் வந்த போதெல்லாம் பயம் என்னை விட்டு போனதே. நீர் எனக்குள்ளே வந்த போதெல்லாம் பாவம் என்னை விட்டு தொலைந்ததே. உம்மோடு வாழ்வேன், உமக்காக வாழ்வேன், உம்மை நான் பின்தொடர்வேன். உம்மோடு வாழ்வேன், உமக்காக வாழ்வேன், உம்மை நான் பின்தொடர்வேன். உண்மையான அன்பை நான் கண்டதே இல்லை, உற்றார் சுற்றார் அன்பிலே உண்மையும் இல்லை. உண்மையான அன்பை நான் கண்டதே இல்லை, உற்றார் சுற்றார் அன்பிலே உண்மையும் இல்லை. ஏங்கி ஏங்கி வாழ்ந்தேன், நான் ஏக்கத்தோடு வாழ்ந்தேன். ஏங்கி ஏங்கி வாழ்ந்தேன், நான் ஏக்கத்தோடு வாழ்ந்தேன். அன்புக்காக ஏங்கி அலைந்தேனையா, அன்புக்காக ஏங்கி அலைந்தேனையா. உம்மோடு வாழ்வேன், உமக்காக வாழ்வேன், உம்மை நான் பின்தொடர்வேன். உம்மோடு வாழ்வேன், உமக்காக வாழ்வேன், உம்மை நான் பின்தொடர்வேன்.
இயேசுவே நான் உம்மிடத்தில் வந்ததாலே உண்மையான அன்பை நான் கண்டேனையா. இயேசுவே நான் உம்மிடத்தில் வந்ததாலே உண்மையான அன்பை நான் கண்டேனையா. தூக்கி தூக்கி சுமந்தேன், தாங்கியே நடத்தினேன். தூக்கி தூக்கி சுமந்தேன், என்னை தாங்கியே நடத்தினேன். உள்ளமெல்லாம் அன்பினாலே பொங்குதையா. உள்ளமெல்லாம் அன்பினாலே பொங்குதையா. உம்மோடு வாழ்வேன், உமக்காக வாழ்வேன், உம்மை நான் பின்தொடர்வேன். உம்மோடு வாழ்வேன், உமக்காக வாழ்வேன், உம்மை நான் பின்தொடர்வேன். நான் உம்மிடத்தில் வந்த போதெல்லாம் பயம் என்னை விட்டு போனதே. நீர் எனக்குள்ளே வந்த போதெல்லாம் பாவம் என்னை விட்டு தொலைந்ததே. உம்மோடு வாழ்வேன், உமக்காக வாழ்வேன், உம்மை நான் பின்தொடர்வேன். உம்மோடு வாழ்வேன், உமக்காக வாழ்வேன், உம்மை நான் பின்தொடர்வேன்.
எக்ஸலன்ட் சிங்கிங், ரொம்ப அழகா சூப்பரா பாடினீங்க. நீங்க வந்து இன்ட்ரோல சொன்ன மாதிரியே கடவுளுடைய அன்பை அனுபவிச்சதோட நிக்காம ஜெரோம், பாட்டுல ஒரு விஷயத்தை கவனிச்சியா? யாரெல்லாம் அன்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஓடி ஓடி உழைச்சு கடவுள்கிட்ட போய் சேர்ப்ப, ஊரெல்லாம் அவருடைய நாமம் சொல்வேன்னு நற்செய்தி பணிய பாடல்கள் பாடி பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க ஜூலி. இந்த பாட்டுக்குள்ள ஒரு தனிமையான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. அந்த தனிமை நம்ம விரும்பி எடுத்துக்கிட்டா ஓகே, அதுவாக கொடுக்கப்பட்டுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டம். அது அந்த மாதிரி நிறைய தனிமையில் இருக்கவங்களுக்கு இந்த பாட்டு ஒரு 3-4 நிமிஷம் ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். அதை அழகாக பண்ண மியூசிக்கோடு சேர்ந்து பிளெண்ட் பண்ணி கொடுத்தவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியும் பாராட்டுகளும். ஜூலி, மூன்றாவது பாடல் கேளுங்க டக்குன்னு.
நிகழ்ச்சியில அழகா 2 பாடல்களை பாடி முடிச்சாச்சு. அடுத்தது என்ன சாங் பாட போறீங்க?
என் நாயன் ஆண்டவர் எனக்கு எந்த குறையும் இல்லை அப்படிங்கிற பாட்டு பாட போகிறோம்.
அருமையான இறைவார்த்தை, அதை பாடலா பாட போறீங்களோ?
ஆமாங்க, ரொம்ப ஸ்பெஷலான சாங். ஏன்னா இது வந்து ஒரு நல்ல ஆயன் இருக்கும்போது தான் அந்த மந்தையில் இருக்க ஆடுகளுக்கு எந்த விதமான ஒரு கவலையும் இருக்காது. அது போல தான் இந்த பாட்டில் இருக்க ஒவ்வொரு வரிகளும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கவலையோ பயமோ எதுவுமே இல்லாமல் கடவுளோடு கூட நம்ம இருக்கும்போது எந்த ஒரு ஆபத்தோ எந்த ஒரு கவலையும் இல்லாமல் எப்போவுமே மகிழ்ச்சியாக இருப்போம். அதுதான் இந்த சாங்கோட ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப அருமையான பாடல், ரொம்ப வார்த்தைகளும் ரொம்ப உணர்வு பூர்வமாக இருக்கும் இந்த பாடலில். அதனால் இந்த பாட்டை நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம்.
அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you ma'am.
Thank you.
ஆயனாம் இறைவனை மகிமை செய்ய பாட போறாங்க, வாங்க கேட்கலாம்.
என்னாயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே. என்னாயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே.
இருள் சூழும் வழிகளிலும், இருள் சூழும் வழிகளிலும் எனக்கெந்த கவலை இல்லையே, எனக்கெந்த கவலை இல்லையே.
என்னாயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே. பசும்புல் வெளிகளில் இளைப்பாற செய்கிறார்.
ஆண்டவரே,
தெளிந்த நீரோடையாய் என் தாகம் தீர்க்கிறார்.
ஆண்டவரே,
பசும்புல் வெளிகளில் இளைப்பாற செய்கிறார்.
ஆண்டவரே,
தெளிந்த நீரோடையாய் என் தாகம் தீர்க்கிறார்.
ஆண்டவரே.
களைப்பினை போக்கிடுவார், கலக்கங்கள் தீர்த்திடுவார், நீதியில் நடத்திடுவார், தீமைகள் போக்கிடுவார். களைப்பினை போக்கிடுவார், கலக்கங்கள் தீர்த்திடுவார், நீதியில் நடத்திடுவார், தீமைகள் போக்கிடுவார்.
அன்பும் அருளும் நலமும் என்னை அணி அணியாய் சூழ்ந்து வர ஆண்டவரின் இல்லத்தில் நெடுங்காலம் வாழ்ந்திருப்பேன், நெடுங்காலம் வாழ்ந்திருப்பேன்.
என்னாயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே. தோல்வியில் அழுகிறேன், கண்ணீரை துடைக்கிறார்.
ஆண்டவரே,
சுமைகளில் விழுகிறேன், தோள்களிலே தாங்குகிறார்.
ஆண்டவரே,
தோல்வியில் அழுகிறேன், கண்ணீரை துடைக்கிறார்.
ஆண்டவரே,
சுமைகளில் விழுகிறேன், தோள்களிலே தாங்குகிறார்.
ஆண்டவரே.
நலிந்ததை தேற்றிடுவார், நலன்களை காண செய்வார், காயங்கள் ஆற்றிடுவார், கருணையை பொழிந்திடுவார். நலிந்ததை தேற்றிடுவார், நலன்களை காண செய்வார், காயங்கள் ஆற்றிடுவார், கருணையை பொழிந்திடுவார்.
அன்பும் அருளும் நலமும் என்னை அணி அணியாய் சூழ்ந்து வர ஆண்டவரின் இல்லத்தில் நெடுங்காலம் வாழ்ந்திருப்பேன், நெடுங்காலம் வாழ்ந்திருப்பேன்.
என் நாயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே. என் நாயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே.
இருள் சூழும் வழிகளிலும், இருள் சூழும் வழிகளிலும் எனக்கெந்த கவலை இல்லையே, எனக்கெந்த கவலை இல்லையே,
என் நாயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே.
எனக்கெந்த குறையும் இல்லையே.
சூப்பர் சூப்பர், அட்டகாசமா பாடினீங்க. இப்போ திருப்பாடல் 23க்கு நிறைய டியூன் இருக்கு. ஆனா இப்போ நீங்க பாடின டியூன் கேட்க ரொம்ப அழகா இருந்தது. நீங்களும் உங்க ப்ரேயர் டைம்ல இதை ட்ரை பண்ணுங்க நேயர்களே. ஜெரோம், உனக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு நல்லா இருந்துச்சு ஜூலி. ஒவ்வொரு முறை வரும்போது பக்கு பக்குன்னு இருக்கு, என்கிட்ட ஏதாவது பைபிள் ரீடிங் கேட்டுருவீங்களோ அப்படின்னு. ஜூலி, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த பாட்டுக்கு உங்களோட வாய்ஸ் ரொம்ப யூனிக்காக இருந்தது, எனக்கு கேட்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே சமயத்தில் பல்லவியில் இருள் சூழும் அந்த இடத்துல கொயராக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணதெல்லாம் கேட்க அவ்வளோ அழகாக இருந்தது. சரணம் முடிஞ்சு நீங்கள் ஆரம்பிப்பீங்க இல்லையா, தாராரா தாராரே அந்த ஒரு சஸ்டைன் பண்ணி இழுக்கிறீங்களே, கேட்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக. It was so beautiful. நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஒன்ஸ் அகெயின் உங்கள் மொத்த டீமுக்குமே என்னுடைய பாராட்டுகளும் நன்றியும். ஜூலி, அழகா இந்த பாட்டு எனக்கு இருந்துச்சு. நாலாவது பாட்டு என்ன வச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க.
3 பாடல்கள் ரொம்ப அழகா பாடினீங்க. நான்காவதா என்ன பாட்டு பாட போறீங்க?
இறுதியா கடவுளுக்கு நாங்க நன்றி பாட்டு பாட வந்திருக்கோம். அற்ப மனிதர்களான எங்களுக்கு அபார திறமைகளையும் இந்த வாய்ப்பையும் கொடுத்த கடவுளுக்கும் மாதா தொலைக்காட்சிக்கும் இந்த பாட்டை நாங்க பாடி சமர்ப்பிக்கிறோம். நன்றியால் உம்மை ஸ்துதி பாடுவேன் என்ற பாட்டை நாங்க எல்லாரும் சேர்ந்து பாட போறோம்.
நம்மளும் இவங்க கூட சேர்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த பாடலை பாடுவோம்.
நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுராஜனே. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுராஜனே. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். என்னில் அடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே. என்னில் அடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே, உமக்கென்றுமே துதியே.
நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே, உமக்கென்றுமே துதியே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுராஜனே. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா.
ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ஒரு நன்றி பாட்டை லாஸ்ட் சாங்காக எடுத்து அதை பியூட்டிஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணவங்க ஒவ்வொருத்தருக்கும் எங்களுடைய நன்றிகளும் பாராட்டுகளும். அண்ட் உங்களுக்கு தனியாக ஒரு மைக்கே வச்சிருக்கலாம், ஏன்னா அந்த கீபோர்ட் போடும் பொழுதே அவ்வளோ ரசித்து பாடிட்டு இருந்தீங்க. அந்த இன்வால்மெண்ட் பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் உங்கள் கொயருக்கும் மீண்டும் ஒரு முறை பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து 4 பாட்டு சூப்பரா பாடி கலக்குன கோவை மறை மாவட்டம் காட்டூர் கிறிஸ்து அரசர் ஆலய பங்கு பாடகர் குழுவினர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பு நேயர்களே உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இதே மாதிரி இன்னும் நிறைய பாடல்களோட உங்களை சீக்கிரமே சந்திக்கிறோம். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது நான் ஜெரோம், நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.
என்னாயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே.
இருசூழும் வழிகளிலும், இருசூழும் வழிகளிலும் எனக்கு எந்த கவலை இல்லையே, எனக்கு எந்த கவலை இல்லையே.
என்னாயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே.